ஹலோ நண்பர்களே, குவைத்தில் அதிக சம்பளம் வாங்கி தரேன், உன்கிட்ட சர்டிஃபிகேட்டே இல்லட்டினாலும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லக்கூடிய ஏஜென்ட் எவனாவது உங்கள்கிட்ட சிக்கணும்னா குவைத்தினுடைய உள்துறை அமைச்சகத்தில் பிடிச்சி கொடுத்துருங்க. ஏன்னா 9 பேர் இந்த மாதிரி மாட்டியிருக்காங்க. குவைத்தினுடைய பல முக்கியமான தகவல்கள் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். குவைத்தினுடைய பயண நடைமுறையில் சேஞ்சஸ் கொண்டு வந்ததற்கு பிறகு 35,000 வெளிநாட்டவர்களுக்கு அவங்க ஊருக்கு போவதற்கு தேவையான எக்ஸிட் பெர்மிட்டை குவைத்தினுடைய அந்த சஹல் ஆப் மூலமாக பெற்றுக்கொண்டதாக குவைத்தினுடைய உள்துறை அமைச்சகம் மற்றும் மனிதவளத்துறை அறிவிச்சிருக்காங்க. இந்த போர்ட்டல் ஓப்பன் ஆனது முக்கியமாக எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழிலாளர்கள் முதலாளிகிட்ட கேட்காம அல்லது பணியிலிருந்து அவங்களே சுயமாக போயிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறதற்கும், முதலாளிகள் லீவு தராமல் டிமிக்கி கொடுக்கக்கூடாது, ஏமாற்றக்கூடாது தொழிலாளர்களை அப்படிங்கிறதற்காகவும் இந்த நடைமுறை இன்றைக்கி வந்து அமல்படுத்தப்பட்டிருக்கு. இன்னையிலேருந்தே அந்த எக்ஸிட் பெர்மிட் தேவைங்கிறதுனால இன்னையிலேருந்து 7 நாட்களுக்கு முன்பாகவே அப்ளை பண்ண வெளிநாட்டவர்கள் 35,000 நபர்களுக்கு இந்த எக்ஸிட் பெர்மிட் அப்படிங்கிறது கிடச்சிருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. உள்துறை அமைச்சக தலையீடு இதில் கண்டிப்பாக இருக்கும். அதே போல் ஒரு நபர், அதாவது முதலாளி வந்து ஒரு தொழிலாளிக்கு லீவு கொடுக்க மறுக்கும் பொழுது அதற்கான உரிய காரணத்தை அவங்க தெரியப்படுத்த வேண்டி இருக்கும். இதில் உள்துறை அமைச்சகம். அடுத்த தகவல், குவைத்திற்கு அதிக சம்பளத்தில் வேலை வாங்கி தரேன்னு சொல்லி ஏமாற்றிய 9 விசா ஏஜெண்டுகளை குவைத் போலீஸ் கைது செய்திருக்காங்க. இவருடைய முக்கியமான பணி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தொழிலாளி குவைத்திற்குள்ள அதிக சம்பளத்திற்கு வருவதற்கு தடையாக இருக்கக்கூடிய சர்டிஃபிகேட் போலியான முறையில் இவங்க ரெடி பண்ணி அவருக்கு கொடுத்து குவைத்தில் நல்ல சம்பளத்திற்கு வேலைக்கு அமர்த்துறது. இவங்க அதிகமாக வேலை பார்த்தது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூரோப் கண்ட்ரிலேருந்து வரக்கூடியவங்களுக்கு. இப்போ இவர்களை கைது செய்திருக்காங்க குவைத் போலீஸ். குவைத் மனிதவளத்துறை தற்போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, குவைத்திற்குள்ள ஒவ்வொரு வேலைக்கும் வருவதற்கு சில கிரிட்டீரியாக்கள் இருக்கும், ஒரு சர்டிஃபிகேட்ஸ்லாம் வந்து தேவைப்படும். அந்த சர்டிஃபிகேட்ஸ் கிரிட்டீரியாவெல்லாம் ஃபுல் பண்ண முடியும் அப்படின்னா மட்டும் அது அந்த வேலைகளுக்கு வாங்க. இந்த மாதிரி போலியான முறையில் சர்டிஃபிகேட்டை ரெடி பண்ணி அந்த கம்பெனியில் ஜாயின் பண்ண பிறகு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஜெயில் தண்டனை அனுபவிக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் யாருக்காவது ட்ரஸ்டடான ஏஜென்சி, அதாவது இந்த விசா அதே போல் வேலை வாய்ப்புகள்லாம் ரெடி பண்ண தரக்கூடிய ஏஜென்சிகள் தெரியும் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக அவர்கள் மூலமாக நம்முடைய சேனல்லையே இந்த விசா வேலைவாய்ப்பு தகவல்களெல்லாம் வந்து போடுவோம். வீடியோ பார்க்குறவங்க கட்டாயமாக கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த தகவல், குவைத்தில் ஒரு டீச்சரை ஒரு வாட்ச்மேன் கற்பழித்து கொலை செய்திருந்தாங்க. இதற்காக அந்த நபருக்கு தூக்கு தண்டனை குவைத்தில் விதிக்கப்பட்டிருக்கு. இதை பொறுத்த வரைக்கும் கடந்த வருடம் நடந்த சம்பவம், அந்த டீச்சர் பள்ளி வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு வெளியே போகும்பொழுது அந்த ஸ்கூலில் யாருமே இல்லாததை பார்த்த அந்த ஸ்கூல் வாட்ச்மேன் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த டீச்சரை உள்ளே கூட்டிகிட்டு போய் கற்பழிச்சிட்டாங்க. தற்பொழுது இந்த சம்பவத்தினுடைய எல்லா விசாரணைகளையும் முடிந்து அந்த நபருக்கு மரண தண்டனையை கட்டாயமாக விதித்து அவருக்கு நிறைவேற்றுங்க அப்படின்ட்டு குவைத்தினுடைய நீதிமன்றம் வந்து சொல்லியிருக்காங்க. குவைத்தில் அனைத்து பெண்களுக்குமான பாதுகாப்பு அப்படிங்கிறது உறுதிப்படுத்தப்படணும் அப்படின்ட்டும் சொல்லியிருக்காங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் குவைத்தில் எந்த அளவிற்கு சேஃப்டியான ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்தோம் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோ அனுப்பிவிடுங்க. மறக்காமல் லைக்.